குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும் தெரிவித்து மகிழ்கிறேன். நாளொரு சிந்தனையாக ஜனவரி இருபத்தி ஏழு இன்றைய சிந்தனை சாந்தம் என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. நாம் உடலால் வேறுபட்டு இருக்கின்ற பொழுதிலும் உள்ளம் என்ற நிலையால் நமக்கு தெரியாமலேயே உலக மக்கள் அனைவரோடும் ஒன்றுபட்டு இருக்கின்றோம். ஆகவே நாம் சிந்தனை செய்யும் பொழுது நமது அறிவின் கூர்மைக்கும் வேகத்திற்கும் ஏற்ப பல அறிஞர்களோடு ஒன்றுபடுகிறோம். நமது அனுபவத்திற்கு எட்டாத விஷயங்கள் பலவற்றை நாம் அறிந்து கொள்வதே இதற்கு சான்று. இதே போன்று நாம் கோபம் அடையும் பொழுது பல முரடர்களோடும் முட்டாள்களோடும் ஒன்றுபடுகிறோம். நாம் விரும்பா விரும்பாத, நாமே வெட்கப்படத்தக்க, நாமே வருந்தத்தக்க சில செயல்களை நாம் கோபத்தின் போது செய்து விடுவதே இதற்கு சான்றாகும். நம்மீதே நமக்கு கோபத்தை அடக்கிக் கொள்ள நம்மால் முடியவில்லை எனில் பிறர் மீது எப்படி ஏன் கோபம் கொள்ள வேண்டும் என்று ஒரு கேள்வியை எழுப்பிக் கொள்ள வேண்டும். நாம் சாந்தமாக இருக்கும் போதெல்லாம் நான் கோபத்தை ஒழித்து விடுவேன் என்ற திட சங்கற்பத்தை பல தடவை செய்து கொண்டு விழிப்போடு இருந்தால் முதலில் சில சமயங்களில் தோல்வி அடைந்தாலும் பிறகு நிச்சயம் வெற்றி கிட்டும். வருமானம் கிடைக்கும் பொழுது சேமித்து வைக்கும் பணம் தேவையான போது உதவியாவதைப் போல சாந்தமாக இருக்கும் பொழுது கொள்ளும் உறுதி கோபம் எழும் பொழுது வாழ்வில் ஒரு புதிய திருப்பம் உண்டாக முன்வந்து நிற்கும் என்று அருட்தந்தை அவர்கள் சாந்தம் என்ற தலைப்பில் இன்று நமக்கு இந்த சிந்தனையை வழங்கியுள்ளார். நாம் நம்மிடம் இருக்கும் கோபம் என்ற பயன் தராத, எந்த விதத்திலும் நமக்கு பயன் தராத சினத்தை நாம் நம்முடைய பழக்கமாகவோ குணமாகவோ வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அது பல்வேறு துன்பங்களை நமக்கு தரும் பொழுதும் நமக்கு அறியாமல் நம்முடைய மன அலைச்சூழல் முரடர்களோடும் முட்டாள்களோடும் தொடர்பு கொண்டு விடும். அதனால் நாம் விரும்பத்தகாத செயல்களை நம்மை அறியாமலே செய்து விடுகின்றோம் என்று அருட்தந்தை அவர்கள் கூறுகின்றார். அதை நாமும் பல்வேறு தருணங்களில் உணர்ந்திருப்போம். நாம் கோபப்பட்டு சில வார்த்தைகளை உதிர்த்து விடும் பொழுது நாமா இப்படி இதை கூறினோம் என்று பின்னர் நாம் யோசிக்கின்றோம். ஆக அருட்தந்தை அவர்கள் கூறுவது போல கோபம் கொள்வது என்பது மனிதனாக நமக்கு தேவையற்ற ஒன்றாக இருக்கின்றது. எனவே இந்த கோபத்தை போக்கிக் கொள்ள அருட்தந்தை அவர்கள் சாந்தம் என்பதை நாம் தொடர்ந்து கடைபிடித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று கூறுகிறார். உணர்ச்சி வயப்படாத நிலையில் இருக்கும் பொழுதெல்லாம் நாம் சாந்தமாக இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் சங்கிலி தொடர் போல நாம் நான் கோபப்படாமல் இருப்பேன் இருப்பேன் என்ற சங்கல்பத்தை நாம் உணர்ந்து உச்சரித்துக் கொண்டும் அதை உறுதிப்படுத்திக் கொண்டும் இருக்கும் பொழுது நம்முடைய கோபம் நம்மிடம் இருந்து மெதுமெதுவாக நீங்கி சாந்தம் நமது குணமாக மாறும் என்று கூறி அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.